கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் காவல் நிலையம் அருகே வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்ட பைக்கை மூன்று மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். அத்தியாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிமாறன் என்ற விவசாயி அவரது வீட்டு வாசலில் விலை உயர்ந்த பைக்கை நிறுத்திவிட்டு தூங்க சென்றுள்ளார். அதனை நோட்டமிட்ட மூன்று மர்ம நபர்கள் பைக்கின் லாக்கை உடைத்து லாவகமாக திருடி சென்றனர். காவல் நிலையம் அருகே இச்சம்பவம் அரங்கேறியுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபடாததால் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூர் அருகே மது குடிக்க பணம் தராத தாத்தாவை கொலை செய்த பேரன் கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளப்பாக்கத்தை சேர்ந்தவர் இளைஞர் பிரகாஷ். தாத்தா பாட்டியுடன் வசித்து வந்த பிரகாஷ் மதுவுக்கு அடிமையாகி வேலைக்கு செல்லாமல் நாள்தோறும் குடித்து வந்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் போதையில் வீட்டிற்கு வந்த பிரகாஷ் மீண்டும் மது குடிக்க தாத்தாவிடம் பணம் கேட்டுள்ளார். பணம் கொடுக்க மறுத்ததால் தாத்தா முனுசாமி மற்றும் தடுக்க வந்த பாட்டி ராணியை கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் தாத்தா படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
சேந்தமங்கலம் மற்றும் தண்டலம் பகுதிகளில் ரயில்வே லெவல் கிராசிங் கேட்டுகளில் பணிபுரியும் கேட் கீப்பர்கள் பணியின் போது தூங்கியதால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். கடலூர் மாவட்டத்தில் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வாகனம் மீது ரயில் மோதியதில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து ரயில்வே நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சேந்தமங்கலம் மற்றும் தண்டலம் பகுதிகளில் அமைக்கப்பட்ட லெவல் கிராசிங் கேட்டுகளில் பணிபுரிந்து வந்த கேட் கீப்பர்களான கார்த்திகேயன் மற்றும் ஆஷிஷ்குமார் பணியின் போது தூங்கியதால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.